oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பென்னா. மூளைச்சாவு அடைந்த வாலிபரின் உடல் உறுப்புகள் தானம் தமிழக அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் நேரில் அஞ்சலி. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பேரூராட்சியில் செல்வ விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்தவர் மோகன்ராஜ். இவரது இரண்டாவது மகன் இளையராஜா, வயது முப்பத்தி ஏழு. இவர் சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகின்றார். இவருக்கு சுகன்யா முப்பத்தி ஓரு வயது என்ற மனைவியும், பிரகதி பத்து வயது என்ற மகளும், அபிமன்யு ஏழு வயது என்ற மகனும் உள்ளனர். இவர் கடந்த பதினான்காம் தேதி வாலாஜா அருகே உள்ள ஈச்சந்தாங்கல் பகுதியில் உள்ள தனது அக்கா வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுவிட்டு மீண்டும் இரவு வீட்டிற்கு வந்துள்ளார். அப்பொழுது காவேரிப்பாக்கம் அருகே உள்ள பாகவெளி அருகே வரும்போது அவ்வழியாக வந்த அடையாளம் தெரியாத வாகனம் இருசக்கர வாகனத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் படுகாயம் அடைந்த இளையராஜாவை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே இவ்வாய் விபத்தை குறித்து காவிரிப்பாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் படுகாயமடைந்த இளையராஜாவை சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதனிடையே சிகிச்சை பெற்று வந்தவர் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து மனைவி சுகன்யா மற்றும் குடும்பத்தினர் இளையராஜாவின் உடல் உறுப்புகளை தானம் செய்தனர். இதனிடையே தமிழக அரசின் சார்பில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் முனைவர் யு ஜே சந்திரகலா ஆகியோர் நேரில் சென்று அரசு சார்பில் மாலை அணிவித்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். அப்பொழுது அமைச்சர் ஆர் காந்தி அவரது சொந்த நிதியில் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இதில் காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர் லதா நரசிம்மன், நெமிலி வட்டாட்சியர் ராஜலட்சுமி, பேரூராட்சி செயல் அலுவலர் லோகநாதன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலர் உடனிருந்தனர்.